ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் daily ten questions வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம polity daily ten questions பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம polity நான்காவது டென் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். லாஸ்ட் நம்ம கொடுத்திருந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பை திருத்தும் நடைமுறைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? ஸோ அரசியலமைப்பை திருத்தக்கூடிய அந்த நடைமுறைகள் வந்து எந்த நாட்டிலிருந்து எடுத்தாளப்பட்டது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா. ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அரசியலமைப்பை திருத்தக்கூடிய அந்த நடைமுறைகள், ஸோ அரசியலமைப்பை வந்து என்ன பண்ணலாம், திருத்தலாம், அரசியலமைப்பில் வந்து திருத்தங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த நடைமுறையை வந்து எந்த நாட்டிலிருந்து வந்து இந்திய அரசியலமைப்பு எடுத்திருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவிலேருந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம இந்த வீடியோக்கான டென் கொஸ்டினுக்குள்ளே போகலாம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அரசியலமைப்பின் கட்டமைப்பை பாதிக்காத வண்ணம் அரசியலமைப்பின் எப்பகுதியையும் பாராளுமன்றம் திருத்தலாம் என கூறிய வழக்கு எது? பாருங்க. ஸோ அரசியலமைப்போட கட்டமைப்பை பாதிக்காத வண்ணம் என்ன பண்ணலாம், அரசியலமைப்பின் எப்பகுதியும் பாராளுமன்றம் திருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அந்த வழக்கு எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். நான் ஆன்சர் உடனே சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி வழக்கு பி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா முகவரியை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வழக்குகள் போடப்பட்டிருக்கும். பெருபாரி யூனியன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில், கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில், எல்ஐசி ஆஃப் இந்தியா வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில். ஓகேங்களா? ஸோ இந்த மூன்று வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கும். இந்த வழக்குகளை பெருபாரி யூனியன் வழக்கை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, முகவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலமைப்போட சார்ந்த பகுதி அல்ல, எனவே நீங்கள் என்ன பண்ண முடியாது, முகவரியை வந்து திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க, தெளிவாக சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அரசியலமைப்பை சார்ந்த பகுதி அல்லன்னு சொல்லியிருப்பாங்க, திருத்த முடியாதுன்னு பெருபாரி யூனியன் வழக்கு வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல. அடுத்ததான் கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல போட்டிருக்கும். இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முகவரை வந்து அரசியலமைப்போட எந்த பகுதியை வந்து நம்மளால் திருத்துமோ அதே போல் என்ன பண்ணலாம், முகவரி நம்மளால் வந்து திருத்த முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன பண்ணக்கூடாது, அரசியலமைப்போட அடிப்படை கட்டமைப்பை பாதிக்காத வண்ணம், ஸோ பேசிக் ஸ்ட்ரக்சரில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத வண்ணம் என்ன பண்ணலாம், நீங்கள் திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம், கேசவானந்த பாரதி வழக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதாங்க இதுக்கான ஆன்சர். அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி நைனில் எல்ஐசி ஆஃப் இந்தியா வழக்கு போடப்பட்டிருக்கும். இது என்ன சொல்லியிருப்பாங்க, இது ஒரு முகவரையும் என்ன சொல்லியிருக்காங்க, அரசியலமைப்போட ஒரு ஒருங்கிணைந்த பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்ஐசி ஆஃப் இந்தியா வழக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஆனால் முகவரியை நீதிமன்றத்தால் என்ன பண்ண முடியாது, நடைமுறைப்படுத்துமாறு கட்டாயப்படுத்த முடியாது அப்படின்னு அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, தெளிவாக வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பி தாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க.
முகவரியை திருத்திய சட்ட திருத்தம் எது? பாருங்க, முகவரியை வந்து இப்போ தான் மூன்று வழக்குகள் பார்த்தோம். அதில் கேசவானந்த பாரதி வழக்குன்னா சொல்லியிருப்பாங்க, முகவரியை திருத்தலாம், எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் திருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் பிரகாரம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அரசியலமைப்போட முகவரியை திருத்தி சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு அப்படின்ற சொற்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? என்னென்ன சொற்களை சேர்த்திருப்பாங்க? சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு, இந்த வார்த்தைகள்லாம் எதில் சேர்க்கப்பட்டிருக்கும்? முகவரியில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். அப்போ சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு அப்படின்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்ட சட்டத்திருத்தம் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அடுத்து சர்வதேச மக்களாட்சி தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ரொம்ப முக்கியங்க, சர்வதேச மக்களாட்சி தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. சூப்பர். இன்னைங்க செப்டம்பர் பதினைந்து, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சர்வதேச மக்களாட்சி தினம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினைந்து பதினைந்து அன்னைக்கு தான் வந்து என்ன பண்ணப்படுதுங்க, அனுசரிக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ இது எப்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், செப்டம்பர் பதினைந்து சர்வதேச மக்களாட்சி தினமாக வந்து நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். நவம்பர் இருபத்தாறு நம்மளுக்கு தெரியும் அரசியலமைப்பு தினம். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. முகவரியில் நீதி என்னும் வார்த்தை எங்கிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது? ஸோ முகவரியில் இருக்கக்கூடிய அந்த ஜஸ்டிஸ், நீதி அப்படின்ற வேர்டு எந்த இடத்துல இருந்து எடுத்தாளப்பட்டிருக்கு அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ய புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ஓகேங்களா? அப்போ ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ரஷ்ய புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டுலேருந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த நீதி அப்படின்ற வேர்டு எடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க, முகவரியில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த மூன்று வார்த்தைகள். ஓகேங்களா? இது எங்கிறது எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். இதைங்க அப்படியே தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? அப்போ நீதின்ற வார்த்தை ரஷ்ய புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்ற சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு புரட்சியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அரசியலமைப்பின் அடையாள அட்டை முகவரை. ஓகேங்களா? பாருங்க, முகவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியலமைப்புக்கு ஐடி கார்டுப்பா, ஐடி கார்டு தான்ப்பா முகவரை அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? என்ஏ பல்கிவாலா. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ என்ஏ பல்கிவாலா தான் சொல்லியிருப்பாரு, அரசியலமைப்போட ஒரு ஐடி கார்டு அடையாள அட்டை தான் இந்த முகவரை அப்படின்னு சொல்லிட்டு என்ஏ பல்கிவாலா தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ ஏ தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ அடுத்து நம்ம கிருஷ்ணசாமி ஐயர் இவங்களை பற்றி நம்ம அப்படியே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணசாமி ஐயர் என்ன சொல்லியிருப்பாருன்னா நாங்கள் கண்ட கனவு. ஓகேங்களா? அப்போ நினைவானது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ கனவுன்னு வந்தால் கிருஷ்ணசாமி ஐயர். கே எம் முன்ஷி, இது ரொம்ப முக்கியங்க, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஜாதகம். ஸோ ஜனநாயக குடியரசோட ஒரு ஜாதகம் தான் முகவரை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணியிருப்பார் சொல்லியிருப்பாரு. அப்போ ஜாதகம் அப்படின்னு வந்தால் அது யாருங்க? Munshi. Ernest Barker, Ernest Barker என்ன சொல்லியிருப்பாரு? அரசியலமைப்போட முக்கிய குறிப்பு கீநோட். ஓகேங்களா? ஒரு கீநோட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முகவரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த எர்னஸ்ட் பர்கர் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து தொடர்பற்றது எது? அரசியலமைப்பின் ஆன்மா முகவுரை, அரசியலமைப்பின் ஆபரணம் முகவுரை, அமெரிக்காவின் சுதந்திர பிரகடனம் போன்றது முகவுரை, அரசியலமைப்பின் மதிப்பிடும் தகுந்த அளவுகோல் முகவுரை.
சூப்பர். எதுங்க இதில் தொடர்பட்டது? சி தாங்க இதில் தொடர்பட்டது. அப்போ இதுக்கான ஆன்சர் சிங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தாகூர்தாஸ் பார்கவா. ஓகேங்களா? ஸோ தாகூர்தாஸ் பார்கவா சொல்லப்பட்ட அந்த கூற்றுகள் தான் இது மூணுமே. எது? அரசியலமைப்பின் ஆன்மா முகவுரை, அரசியலமைப்பின் ஆபரணம். ஓகேங்களா? அப்போ ஆன்மா சோல் ஆஃப் கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லப்பட்டது. அடுத்து மோஸ்ட் ப்ரீசியஸ் பார்ட், அதாவது மதிப்புமிக்க பகுதி அப்படி முகவரைன்னு சொன்னாலும் அது தாகூர்தாஸ் பார்கவா தான். அடுத்து ஆபரணம் ஜுவல் செட் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் பார்கவா தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து சாவி திறவுகோல் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் பார்கவா தான். ஓகேங்களா? மதிப்பிடும் தகுந்த அளவுகோல்னு சொன்னாலும் பார்கவா தான். ஆனால் அமெரிக்கா சுதந்திர பிரகடனம் போன்றதுன்னு சொன்னவர் யாருன்னா நீதி அரசர் இதயதுல்லா. ஓகேங்களா? அப்போ இங்கே சி தான் பொருந்தாது. மீதி எல்லாமே யார் சொன்ன கூற்றுகள்? தாகூர்தாஸ் பார்கவா சொன்ன கூற்றுகள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ சி வந்து இதயதுல்லா வந்திருக்கணும். அடுத்து பார்க்கலாம் பாருங்க, ஏழாவது கொஸ்டின். உலகிற்கு தெரிந்த அனைத்து அரசு அனைத்து நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்தும் சூறையாடி தொகுக்கப்பட்ட சிறந்த அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு என கூறியவர். என்ன சொல்றாருங்க? உலகு தெரிந்த அனைத்து நாடுகளோட அரசியலமைப்பிலிருந்து என்ன பண்ணியிருக்கோம்? சூறையாடி தொகுக்கப்பட்ட ஒரு சிறந்த அரசியலமைப்பு தான் இந்த அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர். சூப்பர். யாருங்க? Doctor B R Ambedkar. B தாங்க இதுக்கான answer. Doctor B R Ambedkar தான் வந்து என்ன பண்ணியிருப்பார் சொல்லியிருப்பார். ஏன்னா அறுபதுக்கு மேற்பட்ட நாடுகளை என்ன பண்ணியிருப்போம் நம்ம, அது அதனோட சாராம்சங்களை எடுத்து தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம், நம்ம வந்து எடுத்திருப்போம். ஓகேங்களா? அதுதான் பி ஆர் அம்பேத்கர் வந்து அப்படி சொல்லியிருப்பார். அடுத்து பொருந்தாத இணை எது? அரசு கொள்கையினை வழிகாட்டும் நெறிமுறைகள் அயர்லாந்து. கரெக்டு தாங்க. அரசு கொள்கையினை வழிகாட்டும் நெறிமுறைகள் எங்கேருந்து எடுத்திருப்போம்? அயர்லாந்து நாடுலேருந்து தான் நம்ம வந்து எடுத்திருப்போம். கரெக்டு தான். ஓகேங்களா? அடுத்து அரசியலமைப்பினை திருத்தம் செய்யும் நடைமுறை தென்னாப்பிரிக்கா. இப்போ நம்ம பார்த்தோம், நம்ம அது கொஸ்டினாகவே கொடுத்துருந்தோம். அரசியலமைப்பினை திருத்தம் செய்யும் நடைமுறை எங்கேருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னா சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். கரெக்டு தான். நெருக்கடி நிலை காலங்களில் அடிப்படை உரிமைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல். ஸோ நெருக்கடி நிலை ஏற்படுறப்போ அடிப்படை உரிமைகளை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல் எங்கேருந்து எடுப்பாங்கன்னா ஜெர்மனியிலிருந்து வந்து எடுக்கப்பட்டிருக்கும். இதுவும் கரெக்டு தான். குடியரசுத் தேர்தல் முறை பிரான்ஸ். ஓகேங்களா? இதுதாங்க தவறு. ஏன்னா குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை எங்கேருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னா இதுவும் அயர்லாந்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ டிபிஎஸ்பி மற்றும் குடியரசுத் தலைவர் தேர்தல் இது எல்லாமே அயர்லாந்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். ஸோ பிரான்ஸ் அப்படின்றது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பிரான்ஸ் வந்து எதை எடுத்திருப்பாங்க? நம்ம முகவரியில் இருக்கக்கூடிய சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்ற சொற்கள்லாம் பிரான்ஸ்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை அயர்லாந்துன்னு வந்திருக்கணும். டி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. அமெரிக்க அரசியலமைப்பின் ஆதாரத்தில் தொடர்பற்றது எது? நம்ம என்ன பண்ணியிருப்போம்? ஸோ சோர்சஸ் வந்து அங்கங்கேருந்து எடுத்திருப்போம். அதில் கீழே கொடுக்கப்பட்டதுல அந்த அமெரிக்க அரசியலமைப்பில் வந்து தொடர்பற்றது எதுன்னு பார்க்கலாம் பாருங்க. முகவரை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், துணை குடியரசுத் தலைவர் பதவி.
சூப்பர். எதுங்க? அடிப்படை கடமைகள் தாங்க இங்கே பொருந்தாதது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அடிப்படை கடமைகள் வந்து ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அடிப்படை உரிமைகள் தான் அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும், அடிப்படை கடமைகள் வந்து ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். அப்போ முகவரை, அடிப்படை கடமைகள், துணை குடியரசுத் தலைவர் பதவி, துணை குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் முறை, குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் முறை, இது எல்லாமே வந்து எங்கேருந்து எடுக்கப்பட்டிருக்கும்? அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். அடிப்படை கடமைகள் வந்து ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். ஐந்தாண்டு திட்டமும் ரஷ்யாவிலிருந்து தான் நம்ம வந்து எடுத்திருப்போம். ஓகேங்களா? சரிங்க கைஸ். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஆறு முதல் பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வி பெறும் உரிமை வழங்கிய சட்ட திருத்தம் எது? இது ரொம்ப முக்கியங்க. நிறைய டைம் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆறு முதல் பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும்? ஆரம்ப கல்வியை கட்டாயமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அந்த சட்ட திருத்தம் எது? ஓகேங்களா? விதி இருபத்தி ஒன்று ஏ, விதி இருபத்தொன்று ஏவை சேர்த்த அந்த சட்ட திருத்தம் எது? அதே போல் அடிப்படை கடமைகளான பதினோராவது அடிப்படை கடமையை சேர்த்த சட்ட திருத்தம் எது? எல்லாமே ஒரே கொஸ்டின் தாங்க. ஓகேங்களா? பதினோராவது அடிப்படை கடமையை சேர்த்த சட்ட திருத்தனால தான் வரும், இருபத்தொன்று ஏ அப்படின்ற விதியை சேர்த்த சட்ட திருத்தனால இதுதான் வரும். ஓகேங்களா? என்ன சட்ட திருத்தம் அப்படின்னா எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இரண்டு. ஸோ எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் பிரகாரம் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இருபத்தி ஒன்று ஏ அப்படின்ற விதியை வந்து சேர்த்திருப்பாங்க. ஆறு முதல் பதினான்கு வயது உள்ள குழந்தைகளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? ஆரம்ப கல்வி பெறும் உரிமை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த வீடியோ, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின் பாருங்க. வாக்களிக்கும் வயது இருபத்தி ஓரிலிருந்து பதினெட்டாக குறைத்த சட்ட திருத்தம் எது? ஸோ ஓட் போடுற அந்த வயசு என்ன பண்ணியிருக்காங்க? இருபத்தோரு வயசுலேருந்து பதினெட்டு வயசாக குறைத்த அந்த சட்ட திருத்தம் எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ நான்கு ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது பாருங்கள். இதில் எது ஆன்சர் வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா வெயிட் பண்ணுங்கள். நம்ம இதனோட தொடர்ச்சி வீடியோ நாளைக்கு போடுறப்போ என்ன பண்ணுவோம், அதை நான் உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருவேன். ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு பக்கம் போட்டிருக்கோம். daily ten questions இருக்குது, அதுவும் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துடும். ஓகேங்களா? யூனிட் எயிட் நைன் அதுவும் உங்களுக்கு அடுத்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சரையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you guys.